தவெகவிலிருந்து அதன் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் aadhav arjuna இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரா? உண்மை என்ன? தொழிலதிபர் மார்டினின் மருமகனான aadhav arjuna voice of commons என்னும் அரசியல் வியூக வகுப்பு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். முதல்ல விசிகாவில் இணைந்து கட்சியின் துணை பொதுச் செயலாளராக பதவி வகித்தார். விசிகாவில் இருந்தபடியே திமுகவை aadhav arjuna கடுமையாக விமர்சனம் செய்தார். இதனால் விசிகாவில் இருந்து ஆறு மாதங்களுக்கு ஆதவ் அர்ஜுனாவை திருமாவளவன் இடைநீக்கம் செய்தார். ஆனால் விசிகாவிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். அவருக்கு தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவியை விஜய் வழங்கியிருக்கிறார். இந்த நிலையில தான் தவெகவிலிருந்து ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்பட்டதாக ஒரு தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. ஒரு எக்ஸ்தல பயனர் ஒருவர் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் என்று குறிப்பிட்டு டிவி செய்தியின் ஸ்கிரீன்ஷாட்டை பகிர்ந்திருக்கிறார். மேலும் சில எக்ஸ் பக்கங்களில் ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கமா என்ற கேள்வி எழுப்பி பதிவிடப்பட்டு வருகிறது. உண்மை என்ன? வைரல் தகவலின் உண்மை தன்மை குறித்து சரிபார்க்க சஜ குழு களமிறங்கியது. அது தொடர்பான அறிவிப்பு ஏதும் வெளியாகி உள்ளதா என விஜய், thamizhaga vetri kazhagam மற்றும் புஷி ஆனந்த் சமூக வலைதள பக்கங்கள்ல ஸ்கேன் செய்தோம். ஆனால் அப்படியான அறிவிப்புகள் எதுவுமே வெளியாகவில்லை. கீவேர்டுகள் துணையோடு கூகுளில் சர்ச் செய்தோம். நமக்கு அது தொடர்பான எந்த செய்திகளும் கிடைக்கவில்லை. அதற்கு மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் விசிகாவிலிருந்து ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்பட்டது தொடர்பான செய்திகள் கிடைத்தன. மேலும் நம்முடைய தேடலின் வைரல் தகவலை தவெக துணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் மறுத்துள்ளதை கண்டுபிடித்தோம். அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல வைரல் ஸ்கிரீன்ஷாட்டுகளை பகிர்ந்து இது போலியானது, தவறான தகவல் என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஆதாரங்கள் மூலமா தவெகவில் இருந்து ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்படவில்லை என்பதை சஜ குழு உறுதி செய்திருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் விசிகாவிலிருந்து ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்பட்டார். அப்போது வெளியான செய்தியின் ஸ்கிரீன்ஷாட்டை எடிட் செய்து தவெகவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டது போல தவறாக பரப்பி வருகிறார்கள். தவெகவிலிருந்து ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்பட்டதாக பரவும் தகவல் தவறானது என்பது சஜகுழு விசாரணையில தெரிய வந்திருக்கு. அவர் ஏற்கனவே விசிகாவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டு இருந்தார். அந்த சமயத்துல வந்த செய்தியை தான் எடிட் செய்து தற்போது தவறான தகவலோடு பரப்பி வருகிறார்கள்.